வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஹே, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கா?
ஆ, சும்மா ஓரளவு பாப்பேன். ஏன் கேக்குறீங்க?
சிம்மராசி கும்ப லக்னம் பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் படிச்சேன். அவங்க ரொம்ப யூனிக்கான ஆளுமையா இருப்பாங்களாம்.
அப்படியா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. என்னென்ன மாதிரி இருப்பாங்க?
இவங்க வந்து இயற்கையாவே லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் கொண்டவங்க. எப்பவும் எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்க விரும்புவாங்களாம். சிம்ம ராசியோட ஆதிக்கம்னால ரொம்ப கம்பீரமா தன்னம்பிக்கையோட இருப்பாங்க.
ஓஹோ, அப்ப அவங்க ரொம்ப போல்டான ஆட்களா இருப்பாங்க போல.
கரெக்ட். கும்ப லக்னம் அவங்களுக்கு ஒரு சமூக நோக்கத்தையும் மாடர்ன் திங்கிங்கையும் கொடுக்குமாம். புதுமைகளை விரும்புவாங்க. ஆனா சில சமயங்கள்ல கொஞ்சம் பழமைவாதமாக இருப்பாங்க. இவங்களோட மனசு ரொம்ப பெருசு. எப்பவும் புதுசு புதுசா கத்துக்க ஆர்வம் காட்டுவாங்க.
நல்ல காம்பினேஷனா இருக்கே. அப்ப ஆர்ட்ஸ், மியூசிக்லயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா?
கண்டிப்பா.
கலை, இசை, இலக்கியம்னு எல்லாத்துலயும் நல்ல ஈடுபாடு இருக்கும். ரொம்ப நேர்மையா வெளிப்படையா பேசுவாங்க. ஆனா சில சமயங்கள்ல அவங்க பேச்சு மத்தவங்கள காயப்படுத்தவும் வாய்ப்பிருக்கு.
உண்மைய பேசுறது நல்ல விஷயம்தான், ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க. ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும்?
குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. குடும்பத்தினரை பாதுகாக்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க. ஆனா சில சமயம் அவங்க ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம்.
அப்ப வீட்டுக்குள்ளேயே ஒரு ராஜா மாதிரி இருப்பாங்களோ? பிசினஸ்ல எல்லாம் எப்படி?
பிசினஸ்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்களாம். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், முடிவெடுக்கும் திறன் எல்லாம் நிறைய இருக்கும். சவால்களை எதிர்கொள்ள பயப்பட மாட்டாங்க. புது ஐடியாஸை யோசிச்சு அதை நடைமுறைப்படுத்துவாங்க.
சூப்பர். அப்ப நல்லா இன்வெஸ்டர்ஸாவும் இருப்பாங்களா?
ஆமா, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ல நல்ல அறிவு இருக்கும். ஆனா சில சமயம் அவங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ், பிடிவாத குணம்னால சில பின்னடைவுகள் வரலாம். சமூகத்துக்கு பயனுள்ள பிசினஸ் செய்ய விரும்புவாங்க.
ஜாப்ல எப்படி இருப்பாங்க? ஒரு டீம்ல ஒர்க் பண்ணா எப்படி இருக்கும்?
ஜாப்ல ரொம்ப நல்ல லீடரா இருக்காங்க. எந்த வேலையையும் முழு மனசோட செய்வாங்க. மத்தவங்களுக்கு வழிகாட்டுற திறமையும் ஊக்கமளிக்கும் திறமையும் இருக்கும். ஆனா சுதந்திரமா இருக்க விரும்புறதுனால சில சமயம் ரூல்ஸ ஃபாலோ பண்றதுல கஷ்டப்படலாம்.
அப்ப ஃபுல் டைம் இண்டிபெண்டன்ட் ஒர்க்கர்ஸ்னு சொல்லலாம். பணம் விஷயத்துல எப்படி?
பொதுவா ஒரு நிலையான நிதிநிலை இருக்கும். பணம் சம்பாதிக்கவும் நிர்வகிக்கவும் திறமையானவங்க. ஆடம்பரமா வாழ ஆசைப்பட்டாலும் எதிர்காலத்துக்காகவும் பிளான் பண்ணுவாங்க. ஆனா தாராள குணம், மத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மைனால சில சமயம் பணம் குறைய வாய்ப்பு இருக்கு.
அப்ப நல்ல கொடை வள்ளல்களாவும் இருப்பாங்க. ஹெல்த் எப்படி?
நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா சிம்ம ராசிங்கிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. கும்ப லக்னம்னால நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதனால நல்ல உணவு, எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க. குழந்தைங்க விஷயம்?
சிறந்த பெற்றோரா இருப்பாங்க. குழந்தைங்கள ரொம்ப நேசிப்பாங்க. நல்ல கல்வியையும் வாழ்க்கையையும் கொடுப்பாங்க. ஆனா சில சமயம் அவங்க அதிக கண்டிப்புனால குழந்தைங்க மேல அழுத்தம் ஏற்படலாம்.
அப்ப நல்ல ரோல் மாடலா இருப்பாங்க. டிராவல் பண்றது பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். புது இடங்களை பார்க்க, வேற கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பாங்க. சாகச பயணங்களை விரும்புவாங்க. குரூப்பாவும் போவாங்க, தனிமையாவும் போவாங்க.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. மொத்தமா எப்படி சொல்வீங்க இவங்கள?
சிம்ம ராசி கும்பலக்னம் கொண்டவங்க ஒரு தனித்துவமான பல்துறை ஆளுமை கொண்டவங்க. லீடர்ஷிப், தன்னம்பிக்கை, சமூக நோக்கு, புதுமையான சிந்தனைகள்னா நிறைய நல்ல விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்கும். குடும்பம், நண்பர்கள் மேல அன்பு இருக்கும். தொழில் வியாபாரத்துல வெற்றி பெறுவாங்க. நிதி விஷயங்கள்ல திறமையானவங்க. ஆனா அவங்களோட பிடிவாத குணமும் வெளிப்படையான பேச்சும் சில சிக்கல்களை உருவாக்கலாம். ஆனாலும் அவங்க நேர்மை, கடின உழைப்பு, மனிதாபிமான குணம் இவங்கள வாழ்க்கையில ஒரு சிறந்த நிலையை அடைய உதவும். நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.